أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين. ولو شاء ربك لجعل الناس أمة واحدة. உன்னுடைய இறைவன் நாடியிருந்தால் இந்த ஒட்டுமொத்த மக்களையும் ஒரு சமுதாயமாக அவன் ஆக்கியிருப்பான். ஆனால் அதனை அவன் நாடவில்லை. எனவே வலா யஸாலூன முஹ்தலிஃபீன், அவர்கள் கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடியவர்களாகவே ஆகிவிட்டனர். இல்லாம ரஹிம ரப்பு, உன் இறைவன் யாரின் மீது அருள் புரிந்தானோ அந்த மனிதனை தவிர. வலிதாலிக்க ஹலக்கஹும், இதற்காக வேண்டித்தான் அவன் இவ்வாறு படைத்திருக்கின்றான். வத்தம்மத் கலிமத்து ரப்பிக லஅம்லஅன்ன ஜஹன்னம் மினல் ஜின்னத்தி வன்னாசி அஜ்மஈன். உன் இறைவனுடைய வாக்கு வார்த்தை பூர்த்தியாகிவிட்டது. எவ்வாறு என்று சொன்னால், மனிதர்களில் ஜின்களிலும் அதிகமானவர்களை நரகத்தைக்குள் நரகத்தில் நிரப்புவது என்று அவனுடைய வாக்கு நிறைவேற்றி நிறைவேறிவிட்டது. இது பதினொன்றாவது அத்தியாயத்தில் நூத்தி பதினெட்டு நூத்தி பத்தொன்பது ஆகிய இந்த இரண்டு வசனங்களிலும் மனிதனுடைய அந்த நிலைகளை இங்கு விவரிக்கின்றார். அல்லாஹ் நாடினால் ஒட்டுமொத்த மக்களையும் ஒரே கொடையின் கீழ் உம்மத்தை முஸ்லீமாக ஆக்க அவனால் முடியும். அவன் ஆற்றல் உள்ளவன், அதிகாரம் உள்ளவன். நினைத்ததை ஃபஆலுன் லிமா யுரீத், எதை நாடுகின்றானோ அதை செய்கின்றவருக்கு ஆற்றல் அவனுக்கு இருக்கின்றது. அப்ப இவ் அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையும் முஸ்லீமாவே படைச்சிட்டு போயிட வேண்டியதானே, இப்ப எல்லாத்தையும் சொர்க்கத்துக்கு கொண்டு போயிட வேண்டியதானா? அப்படி ஒரு படைப்பே தேவையில்லை. எல்லாத்தையும் ஒன்னா படைச்சு எல்லாரும் பணக்காரா இருந்து எல்லாரும் சாப்பிட்டு அப்படின்னா உலகம் எப்படி இயங்கும்? உலகத்துல ஏழைகள் பணக்காரர்கள் இருக்கணும், கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடிய சிந்தனை, அதுக்கு தான் மூளையை கொடுத்துருக்கான். அப்ப ஆடு மாடு மாதிரி ஆயிடும். எல்லா ஆடு மாடெல்லாம் என்ன இருக்குது? அதுக்கு ஏதாவது சிந்தனை இருக்குதா? அதுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்குமா? அதுக்கு போய் நரகத்துல போட்டான்னா சொர்க்கத்துல போட்டான்னா எங்க போட்டாலும் அது என்ன? அப்ப ஆடு மாடு மாதிரி ஆகி போயிருக்கிற காரணம் மனிதனுக்கு அறிவுங்கிற ஒன்றை கொடுத்து இந்த உலகத்தில் நீ எப்படி நடக்கின்றாய், எப்படி சிந்திக்கின்றாய், எதை நீ தேர்ந்தெடுக்கின்றாய், நேர்மையான விஷயங்களை தேர்ந்தெடுத்து நல்வழியை நீ தேர்ந்தெடுக்கின்றாயா, அல்லது தீமைகளையே நல்லது என்று தேர்ந்தெடுத்து அந்த தீமையின் அடிப்படையை உன் வாழ்க்கை அமைத்துக் கொள்கின்றாயா என்பதையெல்லாம் மனிதன் சிந்திக்க வேண்டும். லவ்லா யஸாலுன முக்தலிஃபீன, அவர்கள் எப்பொழுதும் நிரந்தரமாக கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுக்கு தான் அறிவு கொடுத்திருக்கின்றார். அந்த அறிவின் மூலியமாக அவர்கள் சிந்தித்து அதை அவர்கள் செயல்பட்டு எது நல்லது எது தீமை என்பதனை அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், இப்படி படைத்திருக்கின்றான். கருத்து வேறுபாடு உள்ள மக்களை படைத்திருக்கின்றான். இல்லாட்டி மற்ற மாதிரி ஆடு மாடுகளுக்கெல்லாம் எந்த கேள்வியும் இல்லை. அது மாதிரி நம்மளும் இருந்தா நமக்கு என்ன கேள்வி இருக்குது? நமக்கு ஒரு கேள்வியும் இல்லை. நம்ம இந்த மாதிரிலாம் வாழ்வு உயர்வு தாழ்வு அது இதுல எதுவுமே இல்லாம போயிடும். அதுக்கு இதுக்கு நமக்கு என்ன இல்லை, வித்தியாசம் இல்லை. அப்ப கால்நடைகளுக்கும் மற்ற மிருகங்களுக்கும் மனிதனுக்குள்ள வித்தியாசம் என்னது? அறிவு. அந்த அறிவை மனிதனுக்கு கொடுத்து அவனுடைய ஆற்றலை வெளிப்படுத்தி காட்டுகின்றான். இந்த மனிதன் இப்படி சிந்திக்கின்றான், இந்த மனிதன் இப்படி சிந்திக்கின்றான், நீ யார் அல்ல, வனவிலங்கு அல்ல, நீ ஆடு மாடு அல்ல. ஏன்னா சில பேர் அப்படித்தான் நினைக்கிறாங்க. ஏன் கடவுள் அப்படி ஒருத்தரை வந்து பணக்காரனா படைச்சு, ஒருத்தனை ஏழையா படைச்சு, ஒருத்தனை கை கால் குட்டியா படைச்சு, ஒருத்தனை கண்ணு தெரியாம படைச்சு, ஒருத்தர் கண்ணு தெரிய வச்சு, அப்ப எல்லாருமே உலகத்துல டாக்டர் இருந்தா என்ன ஆகும்? அப்ப யாருது நோயாளி, எந்த டாக்டர், அவர் எதுக்கு படிக்கணும்? இப்ப இது என்னன்னு சொன்னால் இறைவன் வித்தியாசப்படுத்தி காட்டுகின்றான். மற்ற படைப்புகளை பாரு, அந்த படைப்புகளுக்கு எதுவுமே இல்லாதனால் எந்த கேள்வியும் இல்லை. உனக்கு நாம் அறிவை தந்திருக்கின்றோம், அதுலதான் நீ வேறு வர்ற, அதனால்தான் இப்படி எல்லாம் பேசுகின்றாய். கடவுள் இருக்கிறான் இல்லைங்கிற, கடவுள் பல கடவுள்னு சொல்ற, இந்த மாதிரியான கருத்து வேறுபாடுலாம் வர்றதுக்கு காரணம் என்ன? அந்த அறிவு நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்த அறிவின் மூலியமாக சிந்தித்து செயல்படுகின்றது செயல்படுங்கள். அப்படி செயல்படும் பொழுது இறைவனுடைய ஆற்றல் என்ன, ஓ இறைவனுக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குதா அப்படிங்கிறத மனிதன் புரிந்து கொள்ளுவான். ஆடு மாடு புரிஞ்சுக்கிறோமா? புரியாது. அப்ப இதை புரிந்து கொள்வதற்காக வேண்டி தன் அறிவை கொடுத்து தன் ஆற்றலை வெளிப்படுத்துகின்றான். வானத்தை பூமியை படைச்சிருக்கேன் அல்லாஹ் உதாரணம் படைச்சிட்டு அவன் எந்த அதை சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு உயிர் எண்ணத்தையும் நல்லா படைக்கிற, என்ன பிரயோஜனம் அதெல்லாம் படைச்சு? அல்லாஹ்வுடைய ஆற்றல் யார் விளங்குறது? அப்ப விளக்கம் ஒருவன் விளங்க வேண்டும், தன் ஆற்றல் என்ன என்பதனை இந்த உலகத்தில் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனிதனை மட்டும் பிரத்யேகமாக படைத்து அவனுக்கு அறிவை கொடுத்து அவனுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இந்த இவைகளை சிந்திக்கக்கூடிய மனிதர்கள், ஆச்சரியப்படக்கூடிய மனிதர்கள், ஆம் இறைவன் இருக்கின்றான் என்று ஒரு பிரிவினரையும், எது எப்படி நடந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சி எது ஏற்பட்டாலும் அதை பற்றி எந்த சிந்தனையுமே இல்லாமல் வமாக்கன அக்தருஹும் பில்லாஹி, அதாவது அந்த குர்ஆன்ல ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், யமுர்ருன அலைஹா வஹும் அன்ஹா காஃபிலூன் வஹும் அன்ஹா முஅரிதுன். இந்த பூமியில நடந்து செல்கின்றார்கள், எத்தனை அத்தாட்சிகளை பார்க்கின்றார்கள், ஆனா எப்படி பார்க்கிறாங்க? ஆடு மாடு பார்க்கிற மாதிரி பார்த்து போயிட்டாங்க. சூரியன், சந்திரன், கடல், திடல், மண்ணு, இவையெல்லாம் பார்த்து அவன் அறி அவனுடைய அறிவிலே தெளிவு வர வேண்டும். அதல்லாம இவையெல்லாம் பார்த்து எப்படி கடந்து செல்கின்றார்கள்? எமுருன் அலையா வஹும் அன்ஹா முஅரிதுன். அதை அவர்கள் சாதாரணமாக கடந்து செல்கின்றார்கள். பூகம்பமா ஆஹ் அப்படி ஒரு மக்கள் அழிக்கப்பட்டார்கள், வெள்ளப்பிரளயமா ஆஹ் ஒரு மக்கள் அழிக்கப்பட்டார், அவ்வளவுதான். எப்படி ஏன் ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது, இவைகளை சிந்திப்பது சிந்திக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குது? மனிதன் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அதன் மூலியமாக தன் வல்லமையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான், தன் பெருமையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி மனிதர்களை கருத்து வேறுபாடு வேறுபாடு உள்ள மனிதர்களா அவன் படைத்திருக்கின்றான். இதிலே இல்லாமன் ரஹிம ரப்பு, உன் இறைவன் யாருக்கு அருள் புரிந்திருக்கின்றான் அந்த மனிதனுக்கு மட்டும் ஹிதாயத் என்ற நேர்வழி அல்லாஹ் கொடுத்து அந்த மனிதன் என்ன செய்கிறான்? சொர்க்கத்திற்குரியவனாக ஆக்குகின்றான். சொர்க்கம் கேட்ட அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி நாலாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாவது செய்தியாக வருது. சொர்க்கம் கேட்டதாம், இறைவா என்னிடத்திலே வரக்கூடியவர்கள் எல்லாம் நலிந்தவர்களும் மெலிந்தவர்களும் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் தான் என்னிடத்தில் வருகின்றார்கள். அப்படியா? அதற்கு தான் அவர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டும். நலிந்தவர்கள் மெலிந்தவர்கள் ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயம் உலகத்திலே இருக்கின்றது. அந்த சமுதாயம் உலகத்துடைய இன்பங்களை அவர்கள் அனுபவிக்கவில்லை. ஆகையினால் அதை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தான் சொர்க்கத்தை நான் படைத்திருக்கின்றேன். அப்ப நரகம் கேட்டதான், இறைவா என்ன என்னை வந்து இந்த அகந்தை உள்ளவர்களும் ஒடுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அடக்குமுறை உள்ள ஒரு மனிதர்களுக்காக என்னை நீ படைத்திருக்கின்றாயே. ஆஹ் உலகத்தில் அவர்களுக்கு அகங்காரம் கொண்டு இருந்தார்கள், நம்மை அடக்கி ஆளக்கூடிய ஒருவன் இல்லை என்று துணிச்சலிலே மக்களை ஒடுக்கினார்கள், அடக்கினார்கள். அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் உன்னை நான் படைத்திருக்கின்றேன். ஆகையினால் நீ வருத்தப்பட வேண்டியதில்லை. அதே போன்று சொர்க்கம் என்ன செய்கின்றதா? அது சொர்க்கத்துல அல்லாஹ் வந்து அதிகமான மக்களை, அதாவது இறைவனை ஏற்றுக்கொண்ட மக்களை எல்லாம் உள்ளே நுழைத்ததற்கு பின்பு சொர்க்கத்தில் ஒரு சில இடங்கள் பாக்கி இருக்கும். அது பிரம்மாண்டமாக இருக்கும். அது எல்லா இடத்தையும் நம்மளால என்ன செய்ய முடியாது, சுற்றி பார்த்து அதை இந்த இன்பங்களை அனுபவிக்க முடியாது. அவ்வளவு பிரம்மாண்டமானது. ஆனால் நரகம் என்பது ஒடுக்கம் அல்லாஹ் படைச்சிருக்கான், படைச்சு வச்சிருக்கிறான். அதனாலதான் நரகம் கேட்டதா இன்னும் இருக்கின்றார்களா கொண்டு வந்து கொடுக்குறோம். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? போதும், ஒரு மிதி, அந்த நரகத்தில் ஒரு மிதி மிதித்து இதோடு என்ன செய்யுது, முடிச்சிருக்கு. அப்ப அந்த நரகத்திற்கென்று மக்களை என்ன செய்கின்றான்? அல்லாஹ் படைத்திருக்கின்றான். லாம் லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னத்தி வன் நாஸி அஜ்மஈன். மனிதர்களிலும் ஜின்களிலையும் நாம் ஒரு பிரிவினரை இந்த நரகத்துக்காக வைத்திருக்கின்றோம். அவர்களை கொண்டு அந்த நரகத்தை நாம் என்ன செய்வோம், நிரப்புவோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். ஆக அந்த நரகத்திற்கு பாதுகாத்து சொர்க்கத்துடைய மக்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹ் வ பிஹம்திஹி.